திருச்சிற்றம்பலம். நமது புராணங்களில் ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்பதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். பண்டைய ஆகமங்களில் பிரபஞ்சம் ஈரேழு பதினான்கு லோகங்களாக சொல்லப்படுகிறது. அதாவது மேலே ஏழு உலகங்கள், கீழே ஏழு உலகங்கள். மேலுலகங்கள் என்பவை ஏழு வகைப்படும். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம். கீழே உள்ள உலகங்கள் அதாவது பாதாள உலகம், அதில் ஏழு வகைகள் உள்ளன. அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாளம் என்று ஏழு வகையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை அசுரர்களின் உலகங்கள். பிரபஞ்சம் இது வரைக்கும் முடிவில்லாமல் விரிந்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் இருக்கும் பூலோகமே இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய புள்ளிதான். ஒவ்வொரு உலகங்களைப் பற்றியும் விரிவாக காணலாம். இப்பொழுது மேல் உலகத்தில் பூலோகம். பூலோகம் என்பது நாம் வாழும் பூலோகம். ஈரேழு பதினான்கு லோகங்களில் மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாம் இருக்கும் வாழ்க்கை தலம்தான் இந்த பூலோகம். பூலோகம் எதற்காக முக்கியம் என்றால், இங்குதான் கர்மா நடைபெறுகிறது. நல்லது பண்ணினா மேலுலகம், கெட்டது பண்ணினா கீழுலகம். அப்படி என்கிற பயணம் இங்குதான் முடிவு செய்யப்படுகிறது. அதுவும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், பூலோகம் மட்டுமே பிசிக்கல் வேர்ல்டு. மேலுலகங்களும் கீழுலகங்களும் ஆன்மீக பரிமாணங்களை அடிப்படையாக கொண்டது. நாம் காணுகின்ற வானம், கடல், மலை, நட்சத்திரம் எல்லாம் பூலோகத்திற்குள் அடங்கியதுதான். ஆகவே நாம் இருந்தாலும் நம் வாழ்க்கை முடிவுகள் ஆன்மாவின் அடுத்த பயணத்தை கையாளுகிறது. அடுத்ததாக புவர்லோகம் பற்றி அடுத்த பதிவில் காணலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிய இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.